Hi friends, welcome to Yashikar. இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு அப்டேட்டை பற்றி பார்ப்போம். எஸ், நம்மளோட விஜய் டிவியில் தெய்வம் தந்த வீடு அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் ரொம்பவே சூப்பராக போச்சு. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் பார்த்துருப்பீங்க. அந்த சீரியலை நடித்த மேக்னா இப்போ வந்து நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸில் இணைஞ்சிருக்காங்க. Pandian Stores means Tamil Pandian Stores அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். மலையாளமில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் இருக்குது இல்லையா, அதில் தான் இணைஞ்சிருக்காங்க. இதில் தங்கமயில் அப்படின்ற தமிழ் கேரக்டர் இருக்கு இல்லையா, நம்ம சரண்யா அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கேரக்டரில் தான் இப்போது மேக்னா வந்து நடிச்சிட்ருக்காங்க. அவங்களோட என்ட்ரி ரீசெண்டாக தான் வந்திருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்த பிக் தான் அது. எஸ், நம்மளோட தமிழ் பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு வருவோம். இன்றைக்கி எபிசோடில் ஒரு New entry வந்திருக்காங்க. யார் அந்த New entry அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர்நூன் ஸ்லாட் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க தங்கமகள் அப்படின்ற சீரியலில் நடிச்சிட்ருக்காங்க இவங்க சாய் ரித்து. இவங்க இதுக்கு முன்னாடி முத்தழகு அப்படிங்கிற சீரியல்லையும் நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தங்கமகள் சீரியலில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கரண்ட்டாக prime டைம் சீரியல் பாண்டியன் ஸ்டோர்ஸில் நியூ என்ட்ரியாக என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்களால் கதையில் என்ன மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ஆனால் அப்கமிங்கில் ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. இவங்கள புதுசாக கதையில் என்ட்ரி ஆயிருக்காங்க அப்படின்னும் போதே கதையில் ஏதோ ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது இவங்கள வச்சு தான் அப்படின்றது. பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட்டோட நம்ம பிரியா தமிழ் மேமோட ஸ்டோரி கைவண்ணம் வரப்போகுது அப்படின்ட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.